அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நமக்கான சிந்தனைக்கு உள்ள அருட்பெருஞ்ஜோதி அகவல் வரிகள் 261 மற்றும் 262. படிமுடி கடந்தனை பார்இது பார்என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த அகவல் வரிகள். இதில் படிமுடி கடந்தனை என்பது, படி என்றால் இந்த பூமியை குறிக்கும், இந்த உலகத்தை குறிக்கும், இந்த பிரபஞ்சத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட நிலை இந்த படியின், இந்த உலகத்தின் முடியை கடப்பது. இந்த உலகத்தின் முடியை கடப்பது என்றால் அடிப்படையை கடப்பது என்று பொருள். எந்த அடிப்படை என்றால் மரணமிலா பெருவாழ்வு அடைவதற்கான அடிப்படை விஷயங்களாக வள்ளல் பெருமான் நமக்கு எதையெதையெல்லாம் ஆண்டவனிடமிருந்து பெற்று வழங்கி இருக்கிறாரோ அதையெல்லாம் செய்து முடித்த நிலைதான் படிமுடி கடந்த நிலை, அடிப்படையை முழுமையாக முடித்த நிலை. இப்படி முடித்துவிட்டால் இந்த அடிப்படையாக இருக்கின்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, ஜீவகாருண்ய ஒழுக்கம், உயிர் இரக்கம், அன்பு, கருணை, அருள், எல்லா உயிரையும் தம்முயிர் போல் நினைப்பது, எந்த உயிரையும் பேதமாக பார்ப்பது இல்லை என்ற நிலைகளையெல்லாம் நாம் யார் யாரெல்லாம் கடக்கிறோமோ அவர்களுக்குத்தான் இறைவனே அடிமுடியை காட்டுவான். பிரம்மாவாலும் விஷ்ணுவாலுமே பார்க்க முடியாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ற அந்த பிரம்மாண்ட கடவுளின் அடிமுடியை நாம் பார்க்க முடியும். நாம் பார்ப்பதற்கு அடிப்படையாக இருக்கின்ற நிலைகளை கடக்க வேண்டும். இந்த அடிப்படையாக உள்ள நிலைகள் எது என்றால், மரணமிலா பெருவாழ்வு அடைவதற்கு எது எதையெல்லாம் தடை என்று வள்ளல் பெருமான் குறித்திருக்கிறாரோ அந்த தடைகளை தாண்டி போவதுதான் இந்த படிமுடி கடந்த நிலை. இது ஏதோ உலகத்தை கடப்பது அல்லது இந்த பூமியை கடப்பது என்ற அளவோடு சுருக்கி பார்ப்பது அல்ல இந்த அகவலிலே உள்ள படிமுடி கடந்தனை என்ற வார்த்தைக்கு. அதனாலதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆன்ம லாபம் பெறுவதற்கு நமக்கு எதை எதையெல்லாம் அடிப்படையாக வகுத்து தந்திருக்கிறாரோ அந்த நிலைகளையெல்லாம் கடந்து விட்டால் அப்பொழுது கடவுளே நம்மை பார்த்து பார்இது பார்என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி என்று இதிலே குறிப்பிட்டது போன்று நாம் இந்த அடிப்படையை கடந்து விட்டால், மரணமிலா பெருவாழ்வு அடைவதற்கான அந்த அடிப்படையை கடந்து விட்டால், இறைவனை உணர்ந்து இறைமயமாக ஆவதற்கான அந்த காரியங்களையெல்லாம் செய்து முடித்து விட்டால் அப்பொழுது இறைவன் பார்இது பார்என்று அவனே அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே தன்னுடைய அடியையும் முடியையும் நமக்கு காட்டுவான் என்பதைத்தான் இந்த அருட்பெரும் ஜோதி அகவல் விளக்குகிறது. அப்படி என்றால் அடிமுடி பார்ப்பது என்றால் நாமே கடவுளாக மாறுவது என்று பொருள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.